ஹாய் ஹலோ, நான் உங்கள் தி தீன் பேசுகிறேன். Welcome to my channel. இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, உங்களுடைய சுருட்டை முடி வறட்சியாக இருக்கா? வாங்க நான் சொல்கிற மாதிரி பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த மாதிரியெல்லாம் எதுவுமே இருக்காது, நல்லா ஃப்ரெஷ்ஷாக செம்மையாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். This video sponsored by Buymote E-Shopping. நாம் வந்து நிறைய ஆப்பில் வந்து நம்ம வந்து நமக்கு தேவையான பொருளை வந்து வாங்கியிருப்போம். விலை கம்மியாக இருக்குது, ப்ராடக்ட்டு நல்லா இருக்குது அப்படின்னு எல்லாம். இந்த வாட்டி நீங்கள் buymote E-Shopping இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி இதில் பர்ச்சேஸ் பண்ணி பாருங்கள். ஒவ்வொரு திங்ஸும் ரொம்ப நல்லா இருக்குது அண்டு விலை கம்மியாகவும் இருக்குது. நான் வாங்கி ட்ரை பண்ணி பார்த்துட்டேன். ஒரு ரூபாவது கம்மியாக இருக்குது எல்லா ஆப்பை விட. ஸோ எனக்கு தெரிஞ்சது நான் உங்களுக்கு எல்லாருக்கும் சொல்கிறேன். இந்த buymote E-Shopping-ஓட லிங்க்கு என்னுடைய டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்களும் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்ப ஹாப்பியாக இருக்கும்.
உங்களுக்கு சுருட்டை முடி பிரச்சனை இருக்கா? சீக்கிரம் வறண்டு போகிறதா? அதை எளிதாக சமாளிக்க இயற்கை வழிகளை பின்பற்றினாலே போதும். சரி வாங்க, இந்த சுருட்டை முடி பிரச்சனையை எப்படி போக்கலாம் என பார்ப்போம். உங்கள் கூந்தலை கழுவ வெதுவெதுப்பான நீரை பயன்படுத்துங்கள். வெதுவெதுப்பான நீர் உங்கள் கூந்தலின் ஈரப்பதத்தை தக்க வைக்க உதவுகிறது. வாரத்திற்கு இரண்டு அல்லது மூன்று முறை இதை செய்யலாம். சல்பேட்டுகள், சிலிக்கான், பாரபென்ஸ் போன்ற தீங்கு விளைவிக்கும் பொருட்களை பயன்படுத்தாதீர்கள். கிளிசரின், ஹைலுரோனிக் அமிலம், இயற்கை எண்ணெய்கள் மற்றும் ஷியா வெண்ணெய் போன்ற இயற்கை பொருட்கள் அடங்கிய ஷாம்பு மற்றும் கண்டிஷனை தேர்வு செய்யுங்கள். உங்கள் கூந்தலை ஹைட்ரேட்டிங் செய்ய வாரத்திற்கு ஒரு முறை ஆழமான கண்டிஷனிங் செய்யுங்கள். இது கூந்தலுக்குள் ஊடுருவி முடிகள் சேதமடைவதை தடுக்கிறது. முடி சீரம் உங்கள் கூந்தலுக்கு ஊட்டமளிக்கிறது. பிளவுபட்ட முனைகளை சரி செய்ய இந்த சீரத்தை பயன்படுத்தலாம். இந்த சீரம் தலைமுடியை மென்மையாகவும் நீரேற்றமாகவும் வைத்திருக்க உதவுகிறது.
கூந்தலை அழகுபடுத்த பிளாட் அயன்கள், கர்லிங் வான்ஸ் மற்றும் ப்ளோ ட்ரையர் போன்ற வெப்ப ஸ்டைலிங் கருவிகளை தவிருங்கள். இயற்கையான முறையில் கூந்தலை உலர வையுங்கள். கூந்தலின் நுனிகளில் ஏற்படும் பிளவுகளை சரி செய்ய அடிக்கடி ட்ரிம் செய்யுங்கள். ஆறு அல்லது எட்டு வாரங்களுக்கு ஒரு முறை ட்ரிம் செய்ய வேண்டும். முடியை ஈரப்பதத்துடன் வைத்துக் கொள்ளுங்கள். ட்ரிம் செய்வதன் மூலம் முடி வளர்ச்சியை ஊக்குவிக்க முடியும். ஒமேகா த்ரீ உணவுகள். கூந்தல் ஆரோக்கியத்திற்கு உங்கள் உணவில் கவனம் செலுத்துவதும் மிகவும் அவசியம். சால்மன், ஆளிவிதை மற்றும் வால்நட்ஸ் போன்ற ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் கொண்ட உணவுகளை எடுத்துக்கொள்ளுங்கள். இதில் தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் என்னன்னு பார்ப்போமா? கூந்தலை ப்ளீச்சிங் செய்வது, சுற்றுச்சூழல் காரணிகள் போன்ற விஷயங்களை தவிருங்கள். கெமிக்கல்ஸ் நிறைந்த பொருட்களை பயன்படுத்தும் போது உங்கள் கூந்தல் எளிதில் பாதிப்படைய வாய்ப்பு உள்ளது. ஸோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன விஷயங்கள், டிப்ஸுக்கு எல்லாமே சொல்லியிருக்கேன். நீங்களும் இது மாதிரி பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக்ஸ், கமெண்ட்ஸ் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் கொடுத்து ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே நீங்கள் பார்க்க முடியும். Thank you thank you for வாட்சிங்.